கிருத்திகா, இப்ப நான் வந்து பாகற்காய உன் கண்ணு முன்னாடியே சாப்பிட போறேன். உன்னால நம்ப முடியுதா?
இல்ல, ரொம்ப கசக்கும்.
இப்ப நம்ம தோட்டத்துல இருக்கிற பாகற்காயை பறிச்சு சாப்பிட போறோம். வா, நீ வா.
பாக்கலாம்.
பாகற்காய் நம்ம தோட்டத்திலேயே பறிச்சது. இப்போ இதை வந்து நான் சாப்பிட போறேன்.
கசக்கலையா?
கசப்பே இல்ல.
ஐயோ அப்பா, எதுவா சாப்பிடுறத?
கசப்பே இல்ல. சாப்பிட்டு பாக்குறியா?
எனக்கு குடு. ஆ.
இந்தா, எப்படி இருக்கு?
ஐயோ, ஓயா கசக்குது.
அதுதான் சீக்ரெட்டு. அது என்ன சீக்ரெட்டுன்னு தெரிஞ்சுக்கணுமா?
என்னது?
வா சொல்றேன். நான் ஒரு சீக்ரெட் ஒன்று சொன்ன பாத்தீங்களா? அது என்ன சீக்ரெட்னா, இந்த பழம் தாங்க அந்த சீக்ரெட்டு. இது பேர் வந்து மிராக்கல் ஃப்ரூட்டு. இந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டுட்டு நீங்க எதை சாப்பிட்டாலும் இனிக்கும். அதாவது கசப்பு சாப்பிட்டாலும் சரி, புளிப்பு சாப்பிட்டாலும் சரி, காரம் சாப்பிட்டாலும் சரி இனிக்கும். இப்போ இந்த பழத்தை தான் நான் சாப்பிட்டுட்டு அந்த பாகற்காயை சாப்பிட்டேன். இப்போ இந்த பழத்தை நான் இப்போ வந்து சாப்பிட போறேன். புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி ஒரு சுவை, நல்ல டேஸ்டா இருக்கு. கொஞ்சம் புளிக்குது, ஆனா இனிப்பு வந்து அதிகமாக இருக்கு. உள்ள வந்து கொட்டை இருக்கு. இதை சாப்பிட்டுட்டு போய் நீ எதை சாப்பிட்டாலும் இனிக்கும். இதை சாப்பிட்டுட்டு தான் நான் அந்த பாகற்காயை சாப்பிட்டேன்.
இருங்க இருங்க, போயிடாதீங்க. இதுக்கப்புறம் தான் பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி இதை பாருங்கள். இப்போ நான் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு லெமன் பழத்தை வந்து சாப்பிட்றேன். சுத்தமாக புளிப்பே கிடையாதுங்க, இனிக்குது. அதாவது நம்ம லெமன் ஜூஸ் சர்க்கரை போட்டு குடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டுங்க. ஆனால் நான் ஏற்கனவே பாகற்காயை சாப்பிட்டுட்டு அது வந்து கசக்கலன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அது உண்மை கிடையாது. என் பொண்ணுக்கிட்ட பல்பு வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் அதை அப்படி சொல்லிட்டேன். பொதுவாக இந்த மிராக்கல் ஃப்ரூட்டை சாப்பிட்டுட்டு நம்ம புளிப்பு வகை, சிட்ரஸ் வகைகள் எது எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு புளிப்பே தெரியாமல் இனிக்கும். இதுதான் வந்துட்டு உண்மை. நான் வந்து எல்லாமே இனிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பாகற்காயை சாப்பிடும்போது ரொம்ப கசப்பு இல்லை, ஆனால் கசப்பு வந்து கம்மியாக இருக்குது. அதே போல் ஒரு மிளகாயை எடுத்து சாப்பிட்டேன், காரம் வந்துட்டு கம்மியாக தான் இருந்தது. இது போல் அதாவது புளிப்புத்தன்மை வாய்ந்த பழங்கள் அல்லது புளியங்காய் இதெல்லாம் வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு புளிப்பே இல்லாமல் இனிக்குது. இதுதான் வந்து உண்மை. அதனால் நீங்கள் இந்த மிராக்கல் ஃப்ரூட்டை சாப்பிட்டுட்டு பாகற்காயை கடிச்சிட்டு இது வந்து இனிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் சட்டையை பிடிச்சிடாதீங்க. அதாவது புளிப்புத்தன்மை வாய்ந்ததுக்கு மட்டும்தான் இது வந்து இனிக்க செய்யுது. இதுதான் வந்து சரியான இது. ஓகே, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னாக்கா இந்த மிராக்கல் ஃப்ரூட் ட்ரீயை வந்து வாங்கி வைங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.